JEE தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஆகாஷ் இன்ஸ்டிடியூட் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்தியாவின் முன்னணி தேர்வு தயாரிப்பு நிறுவனமான ஆகாஷ் எஜுகேஷன் சர்வீஸ் லிமிடெட் நிறுவனத்தில் படித்து இந்த வருடம் JEE மெயின் தேர்வில் இந்த கல்வி குழுமத்தில் பயின்ற மாணவி கைனிதா மாநில அளவில் இரண்டாவது அமர்வில் தொன்னூற்றொன்பது புள்ளி ஒன்பது நான்கு விழுக்காடு மதிப்பெண்கள் பெற்றார். JEE சிறப்பான மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. ஆகாஷ் உதவி இயக்குனர் வெங்கட் சிவகுமார், மைய தலைவர் அருண் கண்ணா மற்றும் அலுவலர்கள் மாணவ மாணவிகளை பாராட்டி வாழ்த்தி உற்சாகப்படுத்தினர். இதுகுறித்து ஆகாஷ் எஜுகேஷன் சர்வீசஸ் லிமிடெட் உதவி இயக்குனர் வெங்கட் சிவகுமார், மைய தலைவர் அருண் கண்ணா ஆகியோர் கூறுகையில், மாணவ மாணவிகளின் முழு திறன்களையும் வெளிக்கொணர்ந்து தரமான தேர்வு தயாரிப்பு சேவைகளை வழங்குவதில் ஆகாஷ் நிறுவனம் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்பட்டு வருகிறது என்று தெரிவித்தனர்.
நான் ninety nine point nine four percentage வாங்கியிருக்கேன் JEE mains twenty twenty ஃபைவ்ல. எனக்கு வந்து இந்த மார்க் வாங்குறதுக்கு என்னோட டீச்சர்ஸ் அண்ட் என்னோட பேரண்ட்ஸ், அப்புறம் என்னோட தம்பி எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஆஹ் நான் வந்து டென்த் ஸ்டாண்டர்டில் ஆகாஷ் ஜாயின் பண்ணேன். அண்ட் இப்போது JEE ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆஹ் இந்த மார்க் வந்து நான் மட்டும், என்னோட ஒர்க் மட்டும் இல்லை, கண்டிப்பாக என்னோட டீச்சர்ஸ் எல்லாரும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எனக்கு எப்போ டவுட் இருந்தாலும் எல்லாரும் கிளாரிஃபை பண்ணுவாங்க. எனக்கு எல்லா கான்செப்டும் கிளியராக புரிகிற மாதிரி நடத்துனாங்க. அண்ட் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஆஹ் அப்புறம் என்னோட பேரண்ட்ஸுமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எனக்கு படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப் பண்ணாங்க.
எப்படி?
Thanks for Akash.
Thanks for
Good evening. என்னோட நேம் அருண் கண்ணா. ஆஹ் நான் இங்கே சென்ட்ரேட்டாக இருக்கிறேன். ஆகாஷ் இன்ஸ்டியூட் வந்து ஆல்மோஸ்ட் தேர்ட்டி செவன் இயர்ஸாக இருக்குது சார். இதில் வந்து முந்நூற்றி பதினஞ்சு பிரான்ச்சஸ் இருக்குது அக்ராஸ் இந்தியா. இதில் நம்ம பிரான்ச்சுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருநெல்வேலியில் என்டையர் சவுத் ரீஜனோட டாப் ரேங்கிங் வந்து ஜேஇ மெயின் எக்ஸாமுக்கு இவங்க தான் கைனிட்டா தான் இதாயிருக்காங்க. பதினஞ்சு லட்சம் பேர் இதுக்கு வந்து ஓவராலாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க ஜேஇ மெயின் எக்ஸாம்ஸ்க்கு. இதில் பதினாலு லட்சத்தி எழுபத்தஞ்சு லட்சம் எழுபத்தஞ்சாயிரம் பேர் வந்து அப்பியர் பண்ணாங்க. அவுட் ஆஃப் this entire சவுத்தோட top ranking டிஎன்ல ரெண்டு பேர், அதில் ஒருத்தவங்க கைனிட்டா நம்ம பிரான்ச்சஸ்ல இருந்து. இதுக்கான கோச்சிங் வந்து we are giving in Tirunelveli for last eight years, ஓகேங்களா சார்? இதில் இந்த எயிட் இயர்ஸாக நம்ம டெய்லி டெஸ்ட் சீரீஸ் இருக்குது, மந்த்லி. அது போக ஆகாஷ் All India A I T S exam question paper இருக்குது. இது அக்ராஸ் இந்தியாவில் இருக்கிற டாப் ஃபேக்கல்ட்டிஸ் அவங்க டிசைன் பண்ணி கொண்டு வர கொஸ்டின் பேப்பர். ஸோ இதில் காம்படிட்டிவ் என்விரான்மெண்ட்ன்றது இங்கே இருக்கிற திருநெல்வேலி ரீஜியனில் மட்டும் இது இருக்காது. அக்ராஸ் இந்தியாவில் இருக்கிற ஸ்டூடெண்டோட ஸ்கில் செட் என்னவோ அதோட அவங்க கம்பீட் பண்ணுவாங்க. இதனால பண்ணும்போது இங்கே இருக்கிறோடைய இங்கே இருக்கிற ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து பேர் டாப்பர்ஸ் இருக்காங்கன்னா அக்ராஸ் இந்தியாவில் இருக்கிற டாப்பர்ஸோட கம்பீட் பண்ணுவாங்க. இதில் கம்பீட் பண்ணும்போது நாங்கள் மந்த்லி பேசிஸில் இந்த எக்ஸாம் வர்றதுனால ஸ்டூடெண்ட்ஸோட என்டையர் ஸ்கில் செட் என்ஹான்ஸ் ஆகுது. இதனால மட்டும்தான் ஸ்டூடெண்ட்டோட ரிசல்ட்டும் நம்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. இது ஹிஸ்டாரிக்கலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா திருநெல்வேலி ரீஜியன் குறிப்பாக என்டையர் சவுத்தில் நம்ம ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், ஓகேங்களா? அது இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா whether it is J E or NEET, எதில் எல்லாத்துலேயுமே நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் டாப்ல வராங்க. இதுக்கு மெயின் அகடமிக்ஸ் டீம், ஓகேங்களா? அவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸை மெட்டிகுலஸாக ட்ராக் பண்ணுறதா இருக்கட்டும், இன்டெப்த்தாக போய் அவங்களுக்கு கேர் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், whether it is motivational session, எல்லாமே எல்லா விதமான இண்டிவிஜுவல் கைடன்ஸ் அது கிடைக்குது. இதனால மட்டும் தான் ஸ்டூடெண்ட்னால அவங்க அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ அதை அவங்களால ஈஸியாக கிராஸ்ப் பண்ணிட்டு அச்சீவ் பண்ண முடியுது. இதுக்கு மெயினானது வந்து faculties, whether it is individual சப்ஜெக்டாக இருக்கட்டும், அகாடமிக் டைரக்டாக இருக்கட்டும், they will be interactive interactive with the students on a weekly basis. Oh so weekly basis வரும்போது எதில் அவங்க லேக் ஆகிறாங்க, எதில் என்ன இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு வரும்போது, ஸோ ஸ்லைட் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சப்ஜெக்டில் கன்சர்னாக இருக்கும், சில பேருக்கு வந்து அந்த மோட்டிவேஷன் ஃபேக்டர் இருக்கும். ஸோ எல்லா வகையான அந்த விஷயத்தையுமே அவங்க டேக் கேர் பண்ணுறதுக்கு we are having dedicated team. இதனால மட்டும்தான் நம்ம ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மட்டும் இது நம்ம கொடுக்க கிடையாது. லாஸ்ட் தேர்ட்டி செவன் இயர்ஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் டேட்டால ஆகாஷ் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இது இன்னும் கண்டினியூ ஆகும் ஃபர்தர் இயர்ஸில், ஓகேங்களா? இது மெயினாக சொல்ல போனால் எங்களுடைய கோச்சிங், அந்த குவாலிட்டி ஆஃப் கோச்சிங், இங்கே இருக்கிற ஃபேக்கல்டிஸ் எல்லாருமே டாப் ஃபேக்கல்டிஸ், ஓகேங்களா? எல்லாருமே அட்வான்ஸ் ஹிஸ்டாரிக்கல் ட்ராக் ரெக்கார்டு வச்சிருக்காங்க. அந்தந்த ஃபேக்கல்டிஸோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்டையர் ஜேஇயா இருக்கட்டும், இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நம்ம என்ன ப்ரொடியூஸ் பண்ணுறோமோ அதில் அவங்க கொடுக்குற எக்ஸாம்ஸ் அந்த ட்ராக் ரெக்கார்டில், ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்டில் உள்ள ஃபேக்கல்டிஸ் தான் அங்கே டீச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் திருநெல்வேலியில் லைக் கைனிட்டா, லைக் முகுந்தன், லைக் விஸ்வா, இன்னும் we are expecting more students in upcoming years. Thank you.